Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் இயேசுவின் யுத்தகல திருச்சபை சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தின்படி, நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவர் சிலுவையின் மூலமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். பாவம் நம் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் பரலோக தேவன் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே கர்த்தர் நம்மை கழுவி பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, இந்த உலகத்தில் வரக்கூடிய அத்தனை எதிர்மறையான விளைவுகளிலிருந்து அவருடைய கிருபை நம்மை மீட்டெடுத்திருக்கிறது. உன்னதமான தேவனை நோக்கி பாருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வழிகளை தேவன் தாமே பரிசுத்த வேதாகமத்தில் கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே அவரை நோக்கி பாருங்கள். பரிசுத்த வேதாகமத்தை அனுதினமும் தியானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வழிநடத்துவாராக. God bless you.